திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் எங்கும் வியாபியாய் நிறைந்திருப்பினும் பாலில் நெய் போல் விளங்காது நிற்கின்றார். குருவினிடத்திலும் சிவாலயத்திலும் சிவனடியாரிடத்திலும் தயிரில் நெய் போல வெளிப்பட்டு விளங்கியருள்வார். சிவாலயத்தையும் சிவலிங்கத்தையும் சிவமெனவே கண்டு வழிபட்டவர்கள் முக்தி அடைந்தது உண்டு ஆகையாலும், சிவாலயமும் சிவக்குறிகளும் சிவாலய பூஜா காரியங்களும் மந்திரபூர்வமாக இருத்தலாலும் மந்திர சாநித்தியமுடைய சிவாலயம் சிவனை வழிபடுவதற்குரிய இடம் ஆகும். திருக்கோயில் உள்ளிருக்கும் திருமேனி தன்னை சிவன் எனவே கண்டவர்க்கு சிவன் உறைவன் அங்கே உருக்கோலி மந்திரத்தால் என நினையும் அவர்க்கும் உளன் எங்கும் இலன் இங்கும் உளன் என்பார்க்கும் விருப்பாய வடிவாகி இந்தனத்தின் எரிபோல் மந்திரத்தின் வந்துதித்து மிகு சுரபிக்கெங்கும் உருக்காண வொண்ணாத பால் முலைப்பால் விம்மி ஒழுகுவது போல் வெளிப்பட்டு அருளுவன் அன்பர்க்கே என்பது சிவஞான சித்தியார் திருவிருத்தம். திருக்கோயிலின்கண் ஆகம முறைமையால் அமைந்த பரார்த்தமாகிய சிவலிங்கம் முதலிய திருவுருவங்களை சிவன் எனக் கண்டு உருவ வழிபாடு செய்யும் சரியையாளருக்கு அவ்வுருவங்களிலே வெளிப்படாது நின்று அருள் செய்வன். திருவுருவங்களை ஆன்மார்த்தமாக எழுந்தருளச் செய்து மந்திர வடிவும் கூட்டி அத்துவாமூர்த்தியாய்க் கொண்டு உருவாருவ வழிபாடு செய்யும் கிரியையாளருக்கு திருக்கோயிலில் காணும் திருவுருவங்களில் மந்திர வடிவமாய் நின்று அருள் செய்வன். சராசரங்களெங்கும் அருவாய் குடிகொண்டு நிற்கும் முதல்வன் தம் தேகத்தில் உள்ளத்தே பாவனையான வடிவமைந்திருப்பன் எனக் கொண்டு அருவ வழிபாடு செய்யும் யோகியர்க்கு தேகமே திருக்கோயில் போன்றிருக்க அதன்கண் கோயில் அகத்துத் தோன்றுமாறே விறகில் தோன்றாது நின்ற தீ கடைய வந்து உதிப்பது போல பாவனா வடிவத்தோடு வெளிப்பட்டு அருள் செய்வன். மெய்யன்புடன் கூடி அறிவு மாத்திரையான் அருளுருவில் வணங்கும் ஞானியர்க்கு மேம்பாடுற்ற கறவைப் பசுவின் உடலெங்கெனும் செறிந்திருந்தும் வெளிக்காண முடியாதிருக்கும் பாலானது முலைக்காம்பின் வழியாக விம்மிப் பொழிவது போல் கருணையின் வெளிப்பட்டுத் தோன்றி அருள் செய்வன். ஆகையால் திருக்கோயில் வழிபாடு யாவரும் செய்ய வேண்டியது ஆகும். ஆலய வழிபாட்டின் தத்துவம் என்னும் தலைப்பில் அமைந்த கட்டுரையில் சிவாகம வித்வான் சிவஸ்ரீ சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.